Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பான அந்த விவகாரம் தமிழ்நாடு முழுக்க பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சிகள் அரசுக்கு எதிராக ரொம்ப கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. இது தொடர்பாக தமிழ்நாடு பாஜக தலைவர் Annamalai கோயம்புத்தூரில் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்திருக்கிறார். அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார். இன்னையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் வந்து நான் செருப்பு போட மாட்டேன், அதுக்கடுத்து நாற்பத்தெட்டு நாள் வந்து விரதம் இருக்க போகிறேன், விரதம் இருந்து முடிச்சதுக்கு பிறகு முருகனினுடைய அறுபடை வீடுகளுக்கும் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து அவர் கொடுத்துருக்கிறார். நாளைக்கு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு போராட்டம் நடத்த போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கார். இந்த பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த விவகாரம் தொடர்பாக அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே நடந்த அந்த விவகாரம் தொடர்பாக Annamalai சில விஷயங்களை பேசியிருக்கிறார். அந்த விஷயங்கள்ல இருந்து அரசுக்கு எழுப்பப்பட வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குது. இந்த விவகாரத்தில் இந்த விவகாரத்தில் உண்மையிலே என்ன நடந்தது, யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தொடர்பான விஷயங்களை வெளியில கொண்டு வரணும்னா இந்த கேள்விகளுக்கான பதில்களை வந்து அரசும் கொடுக்கணும், ஆளும் கட்சியும் வந்து கொடுக்க வேண்டியிருக்கு. முதல் விஷயம், இந்த விவகாரம் நடந்ததுல இருந்து எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுறது, இந்த விவகாரத்தில் குற்றவாளி குற்றம் சாட்டப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டதிலிருந்து எதிர்க்கட்சிகள் சொல்றது, கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அப்படிங்கிற அந்த நபர் திமுகவை சேர்ந்தவர், திமுகவினுடைய அமைச்சர்களோட வந்து நெருக்கமா இருக்கிறார். சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூடயும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூடயும் அவர் இருந்த புகைப்படங்கள் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவர் கட்சியில பொறுப்புலையும் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளையும் வந்து முன்வைக்கிறாங்க. திமுக மாணவரணியினுடைய பகுதி துணை அமைப்பாளராக அவர் இருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் தரப்புல முன்வைக்கப்படுது. இதே வந்து Annamalai யும் சொல்றார். Annamalai என்ன சொல்றாருன்னா, ஒரு விஷயம் நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது, அதுல குற்றம் சாட்டப்பட்ட நபர் ஒரு கட்சியில இருக்கிறது பிரச்சனை கிடையாது. ஏன்னா கடந்த காலங்கள்லையும் இது நடந்திருக்கு. ஆனா இவர் ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டரா இருக்கிறார், ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் அக்யூஸ்டா வந்து இவர் இருக்கிறார், இவர் மேல வந்து நிறைய வழக்குகள் இருக்கு. அப்படியான ஒருத்தர் கட்சியில இருந்தது மூலமா தான் தொடர் கண்காணிப்புல இருந்து அவர் தப்பிச்சிருக்கிறார். அதனால தான் இப்போ ஒரு குற்றம் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு திமுக பொறுப்பேற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைக்கிறார். இந்த விஷயத்துல திமுக சொல்ல வேண்டிய பதில் என்னன்னா, இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் அப்படிங்கிற நபர் திமுகல இருந்தாரா, திமுகல இல்லை, அவர் வந்து திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அப்படின்னு தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் இவங்க ரெண்டு பேரும் வந்து செய்தியாளர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி இது தொடர்பாக அவருடைய சமூக வலைதள பக்கத்துல இப்படியான ஒரு நபர் வந்து இந்த திமுக மாணவர் அணியினுடைய எந்த பொறுப்புலையும் இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆனா திமுக கட்சி நிகழ்ச்சியினுடைய ஒரு அழைப்பிதழில் ஞானசேகர் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கிறத வந்து Annamalai செய்தியாளர்கள்ட்ட காட்டுறார். தமிழ்நாடு பாஜகவினுடைய துணைத் தலைவர் நாராயண் திருப்பதி அவருடைய சமூக வலைதள பக்கத்திலையும் வந்து அந்த அழைப்பிதழை வந்து போட்டிருக்கார். அதே மாதிரி முரசொலியிலையும் வந்து இவர் பேர் வந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை Annamalai யும் முன் வச்சிருக்கிறார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் முன் வச்சிருக்கிறார். ஸோ திமுக இப்ப இதுல பதில் சொல்ல வேண்டியது, இந்த ஞானசேகர் கட்சியில் இல்லைன்னா அந்த ஞானசேகர் யார்? ஞானசேகருங்கிற பேரில் வேற யாராவது இருந்ததை எதிர்கட்சிகள் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்களா? ஒருவேளை ஒரு கட்சியில தான் இருந்தார் அப்படின்னா எதுக்காக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகனும் இந்த நபர் எங்கள் கட்சியில் அடிப்படை உறுப்பினராக கூட இல்லை அப்படிங்கிற விஷயத்தை செய்தியாளர்கள் கிட்ட சொன்னாங்க? ஏன்னா ஆளும் கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் இவர் வந்து தொடர் கண்காணிப்பில் இல்லாமல் இருந்தார், அதனால தான் இந்த குற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் Annamalai யினுடைய குற்றச்சாட்டு. மற்ற எதிர்கட்சிகளினுடைய குற்றச்சாட்டும் அதுதான். அதிமுக IT wing தலைவர் கோவை சத்தியனும் வந்து தொடர்பான விஷயங்கள் சொல்லியிருக்காரு, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு அப்படிங்கிறத. இந்த ஆதாரங்கள் எல்லாம் உண்மைதானா, இல்லை வேற ஒரு ஞானசேகர் கட்சியில இருக்கிற திமுகவில் இருக்கிறத இந்த ஞானசேகரனா வந்து காட்டப்படுதா அப்படிங்கிறத மக்களுக்கு விளக்கி சொல்ல வேண்டிய கடமை திமுகவுக்கு உண்டு. ஏன்னா திமுக காரர் அப்படிங்கிறதுனால தான் இந்த தப்பே நடந்திருக்கு அப்படிங்கிறதான் கிளைம் அப்படிங்கிறதுனால இதை மக்களுக்கு திமுக விளக்கி சொல்லணும். அடுத்த விஷயம், இந்த விவகாரத்தில் பதியப்பட்ட எஃப்ஐஆர் காப்பி வந்து சமூக வலைதளங்களில் வெளியானது. அதுவும் வந்து அந்த போர்ட்டல்ல இருந்து அந்த எஃப்ஐஆர் காப்பி எடுக்கப்பட்டிருக்கு. பொதுவாக இப்போ நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா, நான் கம்ப்ளைண்ட்டினுடைய நான் கம்ப்ளைண்டன் அப்படின்னா என்னுடைய பேர், என்ன கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற என்னுடைய மொபைல் நம்பர் கொடுத்து அந்த ஓடிபியை கொடுத்தா என்னால் வந்து நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டினுடைய எஃப்ஐஆரை வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்படியான ஒரு இதில் இந்த மாதிரி சென்சிட்டிவான கேஸில் வந்து அந்த எஃப்ஐஆரை எடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயங்களும் சொல்லப்படுது. Annamalai யினுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, காவல்துறைக்குள்ளே இருந்து தான் இந்த எஃப்ஐஆர் வெளியே போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றார். அதுக்கு அவர் சொல்ற இன்னொரு முக்கியமான காரணம், விக்டிமை வந்து இவங்க பிளேம் பண்றாங்க, பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணு தப்பு பண்ண மாதிரி அந்த எஃப்ஐஆர் வந்து எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் சொல்றார். பொதுவாக வந்து எஃப்ஐஆர் எப்படி எழுதுவாங்கன்னா, எஃப்ஐஆர் எழுத ஆரம்பிக்கும் போது நான் இன்னார் அந்த எஃப்ஐஆர் எழுதின அதிகாரி, நான் இன்ன நேரம் இந்த காவல் நிலையத்தில் பணியில் இருந்தேன், அப்போது இன்னார் என்னை வந்து பார்த்து இந்த புகாரை கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க புகார் கடிதத்தில் கொடுத்த எல்லா விஷயங்களையுமே வந்து எஃப்ஐஆரில் வந்து எழுதுவாங்க. Annamalai வந்து அந்த எஃப்ஐஆர் டிராஃப்டே வந்து தப்பாக பண்ணியிருக்காங்க, அந்த பொண்ணு தப்பு பண்ண மாதிரியான ஒரு டோனை வந்து அதில் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். இந்த ஒரு குறிப்பாக பாலியல் வன்கொடுமை விவகாரங்களில் விக்டிம்கள் பாதிக்கப்பட்டவங்க மேலே வந்து புகார் சொல்கிறது, அவங்கள வந்து தப்பாக காமிக்கிற அப்படிங்கிற விஷயம் வந்து இந்தியாவில் தொடர்ச்சியாக நடக்கிறது தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பரில் டெல்லியில் நிர்பயா விவகாரம் நடந்தப்போ அன்னைக்கு டெல்லி முதலமைச்சராக இருந்த சீலா தீக்ஷித் வந்து அந்த பொண்ணு நள்ளிரவில் ஏன் வெளியில் போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தாங்க. அன்னைக்கு பல பேர் வந்து இந்த இதை சொன்னாங்க, பெண்கள் ஏன் வந்து நள்ளிரவில் வெளியில் போகிறீங்க, நீங்கள் பாய் ஃப்ரெண்டோட வெளியில் போனனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து முன் வச்சாங்க. Annamalai வந்து இந்த விஷயத்தை அப்படி தான் சொல்கிறார். அந்த பொண்ணு எதுக்காக வந்து லவ்வர் கூட வெளியில் போச்சு, அந்த நேரத்தில் வந்து எதுக்காக வெளியில் போனாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விக்டிம் பிளேம்காக தான் இந்த எஃப்ஐஆரே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் வந்து அவங்க பேர், அட்ரஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கு. நார்மலாக வந்து எஃப்ஐஆரில் அதெல்லாம் பண்ணுவாங்க, நான் எஃப்ஐஆர் வந்து முழுசாக இது பண்ண தான் செய்யும். ஆனால் வெளியிடும் போது வந்து அந்த விவகாரங்கள் வந்து ஊடகங்களுக்கு கொடுக்கப்படும் போது மறைக்கப்பட்டு வந்து வெளியிடப்படும். கடந்த ஆட்சியில் வந்து பொள்ளாச்சி விவகாரத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுடைய பேரை வந்து எஸ்பி ப்ரெஸ் மீட்டில் சொன்னதாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு அந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த நிரஞ்சன் மார்ட்டி ஐஏஎஸ் வெளியிட்ட ஜிஓவில் வந்து விக்டிம்ஸினுடைய பேரெல்லாம் இருந்ததும் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. ஸோ இந்த எஃப்ஐஆர் யார் மூலமாக ரிலீஸ் ஆச்சு? இவரே இவங்க சொல்கிற மாதிரி வந்து கவர்மெண்ட் போர்ட்டலில் இருந்து அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி தான் இது ஸ்ப்ரெட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா யார் இதை பண்ணாங்க, அதனுடைய இன்டென்ஷன் என்ன? இந்த விக்டிம் பிளேம் மாதிரியான விஷயங்களுக்காக தான் இது பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா காவல்துறைக்குள்ளே இருந்து இதை பண்ணவங்க யார், அவங்க மேலே வந்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அரசு தெளிவாக்கியே தீரணும். அதே மாதிரி இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஞானசேகரன் கடந்த காலங்கள்லையும் இதே மாதிரியான விஷயங்கள் பண்ணியிருக்கிறார் அப்படின்றது வந்து காவல்துறையினுடைய விசாரணையில தெரிய வந்ததாக வந்து சொல்கிறாங்க. இன்னைக்கு இந்த விசாரணை நேற்று இரவு வந்து அவர் கைது செய்யப்பட்டு இன்னைக்கு பகலில் நடந்த விசாரணையில் இந்த பெண் மட்டும் இல்லை, இப்போ இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணினுடைய தோழிக்கும் இவர் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கிறதா காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு ஹேபிச்சுவல் அஃபண்டர் அவர் கைது செய்யப்படுறதுக்கு காரணமாக இருந்தது இந்த பெண் தைரியமாக போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தனால தான். இந்தியாவில் நடக்கிற பல பாலியல் குற்றங்கள் வெளியே வராமல் போகிறதுக்கான முக்கியமான காரணம் பெண்களுக்கு அது தொடர்பாக இருக்கிற பயம். நம்மளுடைய அடையாளம் வெளியில் வந்துருமோ, நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் நிறைய பேர் வந்து அதை கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே இல்லை. அந்த பயத்தினுடைய அந்த பயத்தினுடைய பின்னணியில தான் நிறைய குற்றவாளிகள் வந்து சுதந்திரமாக உலவிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்ணினுடைய ஐடென்டிட்டி வெளியில வந்திருக்கிறது அப்படிங்கிறது இனி வரும் காலங்களில் இப்படியான குற்றங்களை நம்ம தடுக்க முடியாத ஒரு சூழலுக்கு வந்து நம்மளை நகர்த்திட்டு போயிடலாம். நாளைக்கு இதே மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்போது பெண்கள் தைரியமாக வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கே கூட பயப்படுற மாதிரியான ஒரு சூழலை இந்த விவகாரம் உருவாக்கிரும். அப்படின்றதுனால இந்த எஃப்ஐஆர் யாரால வெளியிடப்பட்டது, எதுக்காக வெளியிடப்பட்டது, இதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத அரசு தெளிவுபடுத்துறதோட அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற உறுதியை கொடுத்தாதான் நாளைக்கும் வந்து நம்மளால இந்த மாதிரியான பிரச்சனைகளை தடுக்க முடியும். ஒரு அசம்பாவிதம் நடக்கும்போது பெண்கள் தைரியமா வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கவும் செய்வாங்க. இந்த விவகாரம் வெளியில வந்ததுலேருந்து எல்லோரும் சொல்றது வந்து இந்த பெண்ணினுடைய தைரியத்தை வந்து நம்ம பாராட்டணும். ஏன்னா கடந்த காலங்கள்லையும் இதே மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது நேற்றுலேருந்து இந்த செய்திகள் வந்தது. ஆனால் முதல் முறையாக இவங்க தான் வந்து கம்ப்ளைண்டண்டாக வந்திருக்காங்க, தைரியமாக வெளியில வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அந்த எஃப்ஐஆர்ல இருக்கிற விஷயம் அந்த பேட்டர்ன் எல்லாத்தையும் பார்க்கும்போது இது திடீர்னு நடந்ததோ இல்லை இந்த விவகாரத்தில் முதல்ல நடந்ததோ கிடையாது, இது தொடர்ச்சியாக நடந்துகிட்டு வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் வந்து அவங்க எந்த வழியில போறாங்க, எந்த பில்டிங்கை கூட்டிட்டு போகப்பட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப இயல்பான ஒன்றா நடந்திருக்கு. அப்படின்றதுனால இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இந்த விஷயம் வெளியில வந்திருக்கு. நாளைக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியில வர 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 முடியாம போகிறதுக்கு அவங்களுடைய ஐடென்டிட்டி வெளியில வந்த அந்த விஷயம் வந்து காரணமா இருக்கலாம். அப்படின்றதுனால அரசு இந்த விஷயத்துல ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாகுது. இதுக்கு காரணமானவங்க மேல துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படுறதோட இனிமே விக்டிம்ஸினுடைய ஐடென்டிட்டி வெளியில வராது அப்படின்றதுக்கான உறுதியையும் வந்து அரசு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய பழமையான பல்கலைக்கழகங்களில் ஒன்று. தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகம் மாதிரியான ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரத்தில் மைய பகுதியில் இருக்கிற ஒரு பல்கலைக்கழகத்தில் சிசிடிவிகள் வந்து வேலை செய்யாமல் இருந்தது, அது வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் இல்லை, ஒயர் கனெக்ஷன் இல்லை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இந்த விவகாரம் மூலமாக வெளியில் வந்திருக்கு. இதில் Annamalai யா இருக்கட்டும், நேற்று இந்த விவகாரம் தொடர்பாக அறிக்கை வெளியிட்டிருந்த தவெக தலைவர் விஜயா இருக்கட்டும், சொன்ன முக்கியமான ஒரு விஷயம், நிர்பயா நிதி எங்கே போச்சு? நிர்பயா நிதி அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கிறதுக்காக, பெண்களினுடைய பாதுகாப்புக்கு செலவிடப்படுறதுக்காக ஒதுக்கப்படுற ஒரு நிதி. அந்த நிதி சரியான முறையில் செலவிடப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் வந்து இவங்க எழுப்பியிருக்காங்க. அந்த அதுக்கான பதிலையும் வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்தாகணும். அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேம்பஸ். அந்த கேம்பஸில் பாதுகாப்பு வசதிகள் போதுமான அளவில் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அரசு உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. Annamalai யினுடைய பிரஸ் மீட்டில் அரசுக்கு நியாயமாக எழுப்பப்பட வேண்டிய கேள்விகள் இதெல்லாம் தான். திமுக வந்து ஞானசேகர் திமுகவில் தான் இருந்தாரா? அவர் வந்து இவ்வளவு நாள் காவல்துறையினுடைய பார்வையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு கட்சி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக திமுக பதில் சொல்ல வேண்டிய கேள்வி. எஃப்ஐஆர் எப்படி ரிலீஸ் ஆச்சு அப்படின்றது வந்து தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வேண்டிய கேள்வி. நிர்பயா நிதி சரியான முறையில் பயன்படுத்தப்பட்டிருக்கா, பெண்களினுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்காக செலவிடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத அரசு வந்து சொல்லணும். இதை தாண்டி Annamalai யினுடைய பிரஸ் மீட்டில் ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து அவர் பேசினார் முடிக்கும்போது. ஒன்று என்ன அப்படின்னா, இனிமேல் வந்து நான் நாகரிக அரசியல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்றார். அது வந்து அவருடைய விருப்பம். ஆனால் பெண்களுக்கு எதிரான வன்முறை வந்து அதிகமாயிட்டு இருக்கு, நாளைக்கு பாருங்க திமுக வந்து இது திசை திருப்புறதுக்காக வடக்கு தெற்கு பிரச்சனையை கொண்டு வருவாங்க, வரியை கொடுக்கல அதை கொடுக்கல அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து அவர் சொல்றார். நம்ம அந்த வார்த்தையை சொன்னால் பீ போட வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லி இதெல்லாம் வந்து அவங்க சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து அதை பற்றியெல்லாம் பேச மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்றார். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிறது வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒன்று சமூகத்தில். என்சிஆர்பியினுடைய டேட்டா படி இந்தியா முழுக்க ஒரு மணி நேரத்துக்கு இரண்டு பெண்களுக்கும் அதிகமாக வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அதை காரணமாக வச்சு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான வரி பங்கீடு தொடர்பாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது வந்து அது அவருடைய அரசியலுக்காக தான் சொல்றாரு அப்படின்னாலும் அது சரியான அரசியலாக தோணலை. இது இது கூட வந்து அவர் ஒரு மத்திய ஆளும் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறார், அவருக்கு வந்து இதனால ஒரு அரசியல் பெனிஃபிட் இருக்கு, நீங்கள் இதெல்லாம் சரி பண்ணுங்க அதுக்கப்புறம் நாங்கள் இதை பற்றிலாம் பேசுகிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கவுண்டர் Politics க்கு அவர் அதை பயன்படுத்தலாம். இதையெல்லாம் தாண்டி Annamalai யினுடைய பிரஸ் மீட்டில் இருக்கிற ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம், செய்தியாளர்கள் வந்து அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த கைது செய்யப்பட்ட இந்த குற்றம் சாட்ட நபர் க குற்றம் சாட்டப்பட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கார், அவருக்கு வந்து மாவு கட்டு போடப்பட்டிருக்கு. இதை பற்றி கேட்கும்போது இதெல்லாம் ஒரு தண்டனையாங்க, ஒரு குற்றவாளி வந்து கைது செய்யப்படுறார் அப்படின்னா அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுறது அப்படிங்கிறது வந்து லீகலாக தான் நடக்கணும். அதுக்குன்னு வந்து இங்கே ஒரு சட்டம் இருக்குது. சட்டத்தினுடைய ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தான் வந்து மேற்கொள்ளப்படணும். எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்டிவிட்டிஸ் வந்து முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம்.
Annamalai என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு தண்டனையாங்க, நானாக இருந்தால் சுட்டு தூக்கி போட்டிருப்பேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்றார். ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை பொது வெளியில நியாயப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து சமூகத்துக்கு எந்த விதமான நல்ல பலன்களையும் வந்து கொடுக்காது. ஒரு குற்றத்தினுடைய கடுமை கருதி நீங்கள் என்கவுண்டரை நியாயப்படுத்துகிறமான ஒரு விஷயத்தையும் வந்து Annamalai பொதுவெளியில் வந்து பேசியிருக்கிறார். இதுவும் வந்து தவிர்த்திருக்கப்பட வேண்டிய ஒன்று. Annamalai நியாயமாக எழுப்பின கேள்விகளுக்கு அரசு பதில் சொல்லணும். ஆனால் Annamalai எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங்கை குறிப்பாக வந்து இவர் என்கவுண்டர் பண்ணணும், நானாக இருந்தால் என்கவுண்டர் பண்ணியிருப்பேன், நான் ஒன்பது வருஷம் காவல்துறையில் இருந்தேன் அப்படிங்கிறத முன்னாடி ஒரு இடத்துல சொல்கிறார். நான் போலீஸில் வந்து ஒன்பது வருஷம் குப்பை கொட்டியிருக்கேன் அப்படின்னா, நானாக இருந்தால் சுட்டு தூக்கி போட்டுருவேன் அப்படின்னா அவர் ஒன்பது வருஷம் எத்தனை என்கவுண்டர் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து நமக்கு எழுது. ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அந்த குற்றத்துக்கான தீர்வு காணப்பட வேண்டும். ஆனால் அந்த குற்றத்தை காரணமாக வச்சு இன்னொரு குற்றத்தை நியாயப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணுறது எந்த வகையிலும் சரியான தீர்வாக இருக்காது.